வணக்கம். திட்டங்களை நிறைவேற்ற தேவையான வருவாயை பெருக்குவதற்கான அதிகாரங்கள் மாநில அரசுகளிடம் குறைவாகவே உள்ளன. மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய வரி வருவாய் பங்கினை ஒன்றிய அரசு குறைத்து வழங்குவதால் மாநில அரசுகளால் மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றுவதில் சிரமங்கள் இருந்து வருகிறது. பொதுவாக ஒரு கூட்டாட்சி அரசு என்றால் வளங்களை பங்கிட்டுக் கொள்வது என்பதுதான் அடிப்படை அம்சமாகும். அந்த பங்கீடு அனைத்து மாநிலங்களுக்கும் சமமாக இருக்க வேண்டும். ஆனால் ஒன்றிய அரசு அவ்வாறு சமமாக பங்கிட்டு வழங்குவதில்லை. பாரதிய ஜனதா ஆளும் மாநிலங்களுக்கும் ஒன்றிய அரசின் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரவு தெரிவிக்கும் கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கும் கூடுதல் நிதியையும் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு குறைவான நிதியையும் வழங்கி வருகிறது. தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை முற்றிலும் வஞ்சிப்பது என்பது ஒன்றிய அரசின் எழுதப்படாத விதியாக உள்ளது. தமிழ்நாடு அரசின் திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு போதுமான நிதி ஒதுக்குவதில்லை என்ற பிரச்சனையை விட தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் ஒன்றிய அரசின் நேரடி திட்டங்களுக்கு கூட நிதி ஒதுக்கீடு செய்வது இல்லை என்பதுதான் இங்கு பிரச்சனையும் வேதனையும். நன்றி.